கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல கூட உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 11வது வசனம். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். இந்த வசனத்தை நம்ம இந்த கதை எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்ச கதை தான். யோனா வந்து 3 நாள் வந்து மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வர்றாரு. கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம மீன் விழுங்கிருச்சு அப்படி வர்றாரு. அதே மாதிரி தேசத்தை அழிப்பேன்னு சொல்ல உள்ள போறாரு யோனா. ஆனாலும் என்ன பண்ணல, ஆண்டவர் அதை அழிக்கலன்னு உடனே விசனமாய் உட்கார்ந்துருக்காரு. அதற்காக அவனுக்கு பாடம் புகட்டணுன்றக்காக ஆண்டவர் ஒரு செடியை வளர வைக்கிறாரு. அதை மறுபடியும் அவரே வந்து இது பண்றாரு. அப்போ அவன் வந்து ஆண்டவரிடத்துல தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்தும் பொழுது ஆண்டவர் வந்து அவருடைய இருதயத்துல இருக்கிற விருப்பம் என்ன, அவருடைய வாஞ்சை என்ன, அவர் எப்படி பரிதபிக்கிறார் என்பதை குறித்தான ஒரு தீர்க்க தரிசன வசனம். ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த ஜனங்கள் அழிந்து போயிடக்கூடாதுன்னு பரிதபிக்கிற ஆண்டவராம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனா அந்த பிரச்சனைகளை கண்டு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. அந்த பாடுகளை கண்டு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை கண்டு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் பரிதபிக்கிற தேவனா இருக்கிறார். வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத தேவனை, வித்தியாசம் தெரியாத ஜனங்களுக்காகவே பரிதபிக்கிறாருன்னா உங்களுக்காக பரிதபிக்காமல் இருப்பாரா? நீங்க அவரை நோக்கி வேண்டிக் கொள்றீங்க, என் துக்கம் நீங்கும்படி செய்யுங்க ஆண்டவரே, என் பிரச்சனை ஓயும்படி செய்யுங்க ஆண்டவரே, என்னை அழிச்சு விடாதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே என்று நீங்கள் அநேக விண்ணப்பம் எடுத்திருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நிச்சயமா ஆண்டவர் பதில் செய்வார். உங்களுடைய ஜெபங்களுக்கு விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். நீங்க எந்த விதத்துல சோர்ந்து போயிடாதீங்க, எந்த விதத்துல நீங்க கலங்கி போயிடாதீங்க. ஆண்டவர் பரிதபிக்கிற தேவன். அவர் உங்களுடைய கஷ்டங்களை இப்படியே விட்டு அந்த உங்களை அப்படியே வழி நடத்தி செல்லுகிற தேவன். அந்த கஷ்டங்களை மாற்றி மற்றவர்களுக்கு முன்பாக சாட்சியாய் நிலைநிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நீங்க எந்த விதத்துல சோர்ந்து போயிடாதீங்க. அவர் பரிதபிக்கிறார். உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறது? என் பிள்ளை என்கிட்ட மறுபடியும் வரமாட்டானே, இந்த பாவ வாழ்க்கையில துவண்டு போய் கிடக்குறானே, இவன் அழிஞ்சு போயிடக்கூடாது, இவன் மறுபடியும் என்கிட்ட வரமாட்டானா, என்கிட்ட கிட்டி சேர மாட்டானா, என்கிட்ட மறுபடியும் மீண்டும் பழைய உறவாட மாட்டானா, மீண்டும் விழுந்து போன வாழ்க்கையிலிருந்து மீண்டு வர மாட்டானா, மீண்டும் இப்படி கடன் பட்டிருந்த வாழ்க்கையிலிருந்து விழுந்து அப்பா மீண்டும் வரமாட்டானா அப்படின்னு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக பரிதபிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ள தேவன், உங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், உங்களுக்காக பிதாவின் இடத்துல பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பாவத்தை நான் விழுந்து போயிருந்தேன், இல்ல பிரச்சனையில சோர்ந்து போயிட்டேன், இல்ல கடன்ல சிக்கி நான் முற்றிலும் அமிழ்ந்து போயிட்டேன் அப்படின்னு நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் விசுவாசத்தோடு தேடுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை எல்லா தீங்கிலிருந்து விடுவிப்பார். உங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கார். உங்களுக்காக எல்லா விதத்துல துணையா இருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கார். உங்க துக்கத்துல பங்கெடுக்கிறபடியாய் உங்கள் துக்கத்துல உங்கள் பிரச்சனைகளை பங்கெடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை நீங்க மறந்து போயிடாதீங்க.
அவர் சர்வ வல்லமையுள்ளது, அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நீங்க கண்களை மூடி அர்ப்பணிச்சு மீண்டும் அவரோடத்துல ஒப்புரவாகும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை இன்னும் என்ன பண்ணுவாரு, தலை சிறந்தவனாய் மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா தகப்பனப்பா, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்களை நீர் அழிக்காமல் இருப்பது போல ஏசப்பா அவர்களுக்காக பரிதபிக்கிற தேவனா இருக்கிறீர் என்று பார்க்கிறோமே ராஜா. ஏசப்பா அதே போல அப்பா தகப்பன் எங்களையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பார்க்கிறீங்க. அப்பா தகப்பன் எங்களுக்காகவும் நீங்க பரிதபிக்கிற தேவனா இருக்கிறீங்க. இந்த எங்களுக்குள்ள சூழ்ந்திருக்கிற அப்பா துக்கங்கள், பாரங்கள், கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் அப்பா என் தேவனை கர்த்தர் நீக்கி போட வல்லவரா இருக்கிறீர் சுவாமி. ஒரு விஷயம் அப்பா நாங்கள் பின்மாறி போயிருந்தா எங்களை மன்னிங்கப்பா தகப்பனை. மீண்டும் அப்பா தகப்பனை ஆவிக்குரிய நிலைமையில சீரடைய, சிறப்படைய அப்பா உமக்குள்ள ஸ்திரப்பட, உமக்குள்ள வளர்ந்து களிகூற அப்பா தகப்பனை எப்பொழுது உமையே நோக்கி பார்க்கிறவர்களை அப்பா உம்மை நோக்கி அண்டிக் கொள்ளுகிறவர்களை எங்களுக்காக பரிதபிக்கிற தேவனை அப்பா நாங்கள் விட்டு விடாமல் உறுதியாய் பிடித்துக் கொள்ள எங்கள் தேவன் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. தகப்பனே எங்களை தரை மட்டும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை கழுவி சுத்திகரிங்க அப்பா. மீண்டும் அப்பா தகப்பன் நல்ல நிலைமையில, ஆவிக்குரிய நிலைமையிலும் சரி, உலக நிலைமையிலும் சரி அப்பா தகப்பனை செழித்தோங்கி வளர செய்யுங்க சுவாமி. ஏசப்பா தகப்பன் நீங்க அப்படி செய்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.